இதெல்லாம் மெயின் மேடு தானே?
ஆமா, பட் ஆனால் மேடு வந்து இங்கே வைக்கிறப்ப இது வந்து மேடு மாதிரியே தெரியாம போயிடும், குறைஞ்சிரும்.
என்ன ஒரு டெக்கு ரெண்டாவது டெக்கு கான்ட்ராக்ட்
மூணாவது ரெடி பண்ணி கம்பி மேலே ஏற்றிட்டோம். அது தண்ணி ஃபுல்லாக போகுது சார்.
ஆமாம், இப்போ இந்த மழை பெஞ்சதுல கொஞ்சம் இதாக இருக்கும்.
சென்ட்ரிங் ரெடி பண்ணிட்டோம்.
இப்போ ஜூன் 12 திறந்துருவாங்களே. டைவர்ட் பண்ணி விட்டுலாம். அந்த டெக்கு
வந்து இது ரெண்டு மண்பாய் காங்கிரீட் அந்த சென்ட்ரிங் வைக்கிறாங்க பாருங்க சார்.
அங்கே இருக்கு. இது நடப்பாதை.
அதுக்கு போடுறோம். அது இது 5 அடி வரும்.
இது எவ்வளோ பிரெத் வருது? 5 அடி.
கைப்பிடி போக 5 அடி வரும்.
நான் குறைச்சிக்கலாம்.
இல்லை உங்களுக்கு இல்லை
3 ஃபுட் சென்டர் கிடைச்சா போதும். நடப்பாதையில வந்து நடந்து போறதுக்கான பைக்கு கூட போகாது.
அது வந்து நம்ம பண்ண
கவர்மெண்ட் என்ன குத்தினாலும் ஒரு மில்லிமீட்டர் கூட மாற்ற முடியாது.
இல்லை, அதில் என்னன்னு கேட்டு இல்லை, அது என்னன்னு கேட்டீங்கன்னா
அது திருப்பி அடிக்கிற வை, அடிக்க உடனே அடிக்கிற வை,
இதோட
இதோட இதுக்கு வந்து அரிக்கக்கூடாதுன்னு
அடிக்கிற வை.
ஆமாம்,
அதில் வந்து இந்த பாக்ஸ் கல்வெட்டு மாதிரி ஒரு ஓப்பன் சென்டரில் வந்துருக்கு. அந்த ஓப்பன் வழியாக அது பண்ணிடுங்க.
பண்ணுவோமா?
பட் ஆனால் பாக்கி எல்லாம்
பட் இதோட ஸ்டெபிலிட்டி போயிடாதா? அப்போ அது ரீட்டைனிங் வாலோட ஸ்டெபிலிட்டி
போகாது. அது வந்து நம்ம டஸ்ட்டு வந்து ஒரு 2க்கு 2 இதை மட்டும் போகிறதுக்கு வைக்கிறோம். இல்லாட்டி ஒரு பைப்பை மட்டும் இல்லை சார்.
அவுட் இல்லை. இது அகலம் அதிகம் போலையே. இல்லை சார்,
குறைச்சிக்கலாண்ணா.
இது வந்து ஒண்ணுமே இல்லை.
வந்து மேலே 3 டெக்கு போடணும். அதான் 3 டெக்கும் போடுறோம் சார். அதில் மாற்று கருத்து கிடையாது.
இது மேலே அப்படியே டேரக்டாக டெக் தானே.
அவ்வளோதான், சென்டர் அடிக்க வேண்டியது அவ்வளோ.
ஆமாம்
ஆனால் இப்போ இது டைவர்ட் பண்ணணும்ல சென்ட்ரிங் அடிக்க அடியில்.
ஆமாம் சார். இதுக்கு கீழே வந்து இது ஏற்றணும் சார். அந்த
ஜூன் 12 தானே சார் மெயின் இது வரும். இது கொஞ்சம் ஃபில்டர் ஆகிடும். ஒரு 1 வீக்கில் ஃபில்டர் ஆகிடும்.
மேக்ஸிமம் இப்போ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு டைவர்ஷன் பண்ணிடுறோம் சார்.
ஒன் வீக்கில் ஃபில்டர் ஆகிடும். 1 வீக்கில் ஃபில்டர் ஆகிடும். ஜூன் 12லேருந்து நீங்கள் வர்றது இன்னும் 10 நாள் ஆகும். ஜூன் 20 வந்துடும்.
கீழே வந்து
ரோடை நம்ம இது பண்ணிக்கலாம்.
சரி
அப்ரோச் ரோடு உங்கள் எஸ்டிமேட்டில் வருதா?
இல்லை சார். அது அதனால இந்த அடுத்தது இந்த கோயில் இடத்துக்கு
ஏஇ லைனில் இருக்கீங்களா? ஏஇ இதெல்லாம் என்ன இடம் சார் இது?
பின்னாடி புறம்போக்கு வருது, ஆத்து புறம்போக்கு வருது, முன்னாடி வந்து பட்டா.
நம்ம இந்த இது பூப்பா வந்து பார்க்க வந்தேன். ரெண்டாவது டெக்கு காங்கிரீட் நல்லா போட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து இந்த அப்ரோச் ரோடும் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் பக்கத்தில் ஒன்று இருக்குது மெயின் சேனல், அதையும் டிபிஆர் ரெடி பண்ணி இப்போ கொஞ்சம் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அப்புறம் அப்ரோச் ரோடு நம்ம பஸ் ஸ்டாண்டு மாதிரி கொஞ்சம் லேட் ஆகிட போகுது.
நேற்று கூப்பிட்டாங்க.
அது நல்லா இருக்கா?
நேற்று நல்லா இருந்தது பிரியாணி. அடுத்தது சார், அடுத்த டெக்கு ஏற்றிட்டு
அடுத்த டெக்கு எல்லாம் ஒரே டெக்கு.
இதில் ஃபுல்லாக இதுதான் வருது.
ஆமாம், எல்லாமே 32 வரும் அடிக்கலாம்.
32 டிஸ்ட்ரிபியூஷன்
இது வந்து 32 பீமுக்கு 32 sir.
பீமுக்கு sir
Main rod வந்து 12 வரும் சார். இது வந்து 12, டிஸ்ட்ரிபியூஷன் வந்து 8 10 10.
32
டெப்த் எவ்வளோ இருக்கும்?
ஒரு மீட்டர் சார். முன்னாடி நம்ம ஆக்சுவலாக எக்ஸிஸ்டிங் டெப்த் 2 மீட்டர் வச்சு இந்த காம்பவுண்டை தாண்டி உயரம் சார். அதை தான் இப்போ எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணுறது. இல்லாட்டி ஒன்றுமே ஏறி இருக்கும். 2 மீட்டர் வச்சு கொடுத்துருந்தாங்க டிசைன்.
இல்லை, அதானே முக்கியமே. நம்ம படிக்கட்டு ஏற மாதிரி ரேசரு
ஆமாம்.
எல்லாம் வந்து வித்தியாசம் வந்து இருந்தது. இது பஸ் ஸ்டாண்ட் அப்புறம் தான் அவங்க கொடுக்குற டிசைனை போட்டு போட்டு தான் இடிச்சு இடிச்சு பண்ணணும். 2 3
ஏன் இல்லை இல்லை சார்.
இது கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி
ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா இதுக்கு சென்டருக்காக வச்சாச்சு சார்.
ம்
இப்போ இந்த இடத்த வந்து இதையும் இதையும் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி காங்கிரீட் போடுவோம் சார்.
ம்
அதனால இது ஒன்றும் இல்லை. ரெண்டாவது வந்து பில்லர் வந்து கீழே வந்து ஒட்டி வச்சோம்னா இங்கே பின்னாடி இது வராது. அதனால கேப்புக்காக இதுக்கு ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுட்டோம். இதை சேர்த்து வச்சு இப்போ இப்படி பாக்ஸ் போட போகிறோம்.
சென்டர் ஆஃப் கிராவிட்டி உள்ளே போயிடும்.
ஆமாம், போயிடும். ஏன்னா இது வந்து தான் நமக்கு ரோலிங் ஷீட்டில் வருது.
இல்லை, நீங்கள் அதை வச்சு காமிங்க சார்.
இல்லை இல்லை, அது வந்து.